வணக்கம் நண்பர்களே, இது Vangapuyalஇன் கடலோர காவியம். ரொம்ப நாளாச்சு நான் வீடியோ போட்டு. எப்படி இருக்கீங்க எல்லோரும்? இன்றைக்கி ரொம்ப அதிகமாக நான் பார்க்க வேணாம். ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். பனைமரம் பனைமரம் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச மரம். ஆமாம், நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியமான மரம். அதை பற்றி மீண்டும் ஒரு சின்ன ஒரு ஒரு ஷார்ட்டாக ஒரு தகவல், அவ்வளவுதான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு பேர் வடலி. பனைமரம் கிடையாது நம்ம ஊரில். ஏன்னா இது வந்து இன்னும் ஒரு குறிப்பிட்ட வயசு இது அடையலை. வடலி அப்படிங்கிறது வந்து கீழே உள்ள மட்டைகளெல்லாம் அந்த உரிக்கப்படாமல் அப்படியே மட்டைகளாகவே நிற்கும். கிட்டத்தட்ட ஒரு சிறிய சைஸாக இருக்கும். இதுக்கு பேர் வடலின்னு சொல்லுவோம். ஆமாம், இந்த மட்டைகள்லாம் உறிஞ்சு அந்த அது பின்னாடி நிற்கிது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா வசந்து நிற்கும் போது அது பேர் பனைன்னு பேர் பேர் வச்சு சொல்லுவோம். பனை மரத்துக்கு ஒரு ஒரு அருமையான குணம் இருக்குங்க. பனைமரம் வந்து பூமியில் வாழ்ந்த ஒரு பெரிய பெரிய மனுஷர்களை பற்றி நம்ம வரலாறு படிச்சோம் பார்த்தீங்களா. தன்னை மற்றவங்களை காக்கிறதுக்காக தன்னைத்தானே அழித்து கொள்ளும் மனிதன், தன்னை தன்னோட உயிரை பெருசாக நினைக்காம மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய பெரும்பான்மை பங்கு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தியா. அது மாதிரி இந்த பனைமரத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த பறவைகள் வந்து இந்த இடத்துல உட்காரும். இந்த மட்டைகள் விளிம்பில் வந்து உட்காரும். சிம்பிள், இந்த இடத்துல உட்காரும். இந்த மட்டையோட விளிம்பில் வந்து உட்காந்து கொஞ்ச நேரம் உட்காந்து இளைப்பாற உட்காரும். அப்போது என்னமோ அதோட எச்சத்தை போட்டு போயிடும். அதோட எச்சத்தை போட்டு போயிட்டு போயிடுமா. மேக்ஸிமம் ஆலம் விதைகளை வந்து ஆலம் விதைகள், அரச விதைகளை வந்து பறவைகள் அது வந்து அதிகமாக சாப்பிடும். ஆமாம், இந்த பறவைகளை வந்து எச்சத்தை போட்டு போய் குறிப்பிட்ட காலத்தில் அதில் எச்சம் வந்து மழை தண்ணி இதில் படும்போது மழை தண்ணி படும்போது ரொம்ப அழகாக சீக்கிரமாக இந்த எச்சங்கள் வந்து அதில் உள்ள விதைகள் வந்து வளர்ந்து இந்த ஆலமரம், அரச மரம் எல்லாம் செடி பின்னி வளர்ந்து இந்த செடி இப்போ ஒரு செடி வளர்ந்து போய்கிட்டு இருக்குதுல. அதே மாதிரி இந்த ஆலமரம், அரச மரங்களுக்கு வேப்ப மரம் இதுக்கெல்லாம் இடம் கொடுத்து இதோட விழுதுகள் வந்து அதோட வேர் இறங்கி அழகாக வளர ஆரம்பித்து ரெண்டு மரமும் ஒன்றா அப்படியே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக தெரியும். ஒரு டயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆலமரம், வேப்ப மரம் இதெல்லாம் ரொம்ப விருட்சிகமாக வளரக்கூடியது இல்லை பத்தியா. பனைமரம் வந்து எப்போதுமே வந்து பனைமரம் எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்து ஒற்றைத்தன்மையாக வாழக்கூடியது. அதுக்கு வந்து இந்த வாழை மரம் மாதிரி பிக்கண்டு விடுறதோ, ஒன்றோட ஒன்று பின்னி முளைச்சி வர்றதோ, கிளைகளை விடுறதோ அப்படின்னா கிடையாது. ஆச்சரியமாக ஆன்லைனில் பார்க்குறோம் கிளைகள் விட்ட மாதிரி ஏதோ ஒரு மரம், அதெல்லாம் ரொம்ப நம்புகிற மாதிரி இல்லை. ஆனால் இருக்குது, தெய்வீக படைப்பில் இருக்குது. அப்படி இந்த வாழை மரம், இந்த அரச மரம் இதுக்கு இடம் கொடுத்த ஒரு டயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பனைமரம் தான் இருக்கிற இடத்தையே மறைச்சி அந்த ஆலமரம் எல்லாம் பின்னி உள்ளே ஒரு பனைமரம் இருக்கா அந்த அரச மரத்துக்குள்ளே அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருந்த பனைமரம் சின்ன ஒரு விதைக்கு இடம் கொடுத்து ஒரு பறவை பறவை போட்ட எச்சத்தினால ஒரு ஒரு இருபது முப்பது வருஷத்தில் அந்த இடத்துல ஒரு பனைமரம் இருக்கானுமே தெரியாது. ஆனால் இருக்கும், அது அவ்வளோ சீக்கிரத்தில் மடியாது, அது இருக்கும். தன்னோட வளர்ச்சி, தன்னோட எல்லாத்தையும் விட்டு அது உள்ள வாழ்வா சால்வா சாவா அப்படிங்கிற ஒரு நிலைமையில அந்த பனைமரம் உள்ளே இருக்கும். நீண்ட காலம் இருந்து தான் சாகும். இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஆலமரம் இருக்குப்பா, இந்த ஆலமரம் இருக்கிற இடத்துல வாங்கப்பா அப்படி ஒரு லேண்ட்மார்க் ஆயிரும். பனைமரம் இருக்கிற இடத்துல வாங்கப்பான்னு சொல்லி அப்படி இந்த வார்த்தை வராது. அப்படிப்பட்ட ஒரு இந்த பனைமரத்துக்கு ஒரு இது மகிமை. நல்ல மனிதர்களைப் போல், பாரிய வள்ளல் கொடை வள்ளல்கள் போல் தன்னோட வாழ்வை மற்ற மரங்களுக்காக அர்ப்பணிச்சிரும். ஆமாம், அப்படிப்பட்ட ஒரு ஒரு விஷயந்தான். ஒரு சின்னதாக இப்போ வந்து ஒரு செடி படர்ந்து போய்கிட்டு இருக்குதுல்ல. ஆமாம், ஏன் அந்த செடியை வந்து கீழே படர்ந்து போக முடியாதா? ஏன்னா அதுக்கு தேவையான விஷயங்கள், நிழல், தேவையான நீர் எல்லாத்தையுமே இந்த பனை மட்டையிலேருந்து அது வந்து எடுத்துக்கிறது. எனக்கு தெரிஞ்சு இந்த பகுதியில் வந்து அங்கங்கே தூரத்தில் தெரியுது. இந்த இடமெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு பனைகள் இந்த இடத்துல எடுக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல இந்த கை நீட்டுற இந்த இந்த கிட்டன்ஸில் இந்த இடைப்பட்ட பகுதியில் நூறு பனை மரங்கள் வந்து காணாம். என்ன காரணம்னா, ஒரு சமயத்தில் வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயத்தை வந்து மனிதர்கள் எடுத்தாங்க. எப்படி சொல்லலாம், மனிதர்கள் பனைக்கு பனை இருக்கும், இந்த இந்த ஒரு பனை இருக்குது, இது ஒரு வரப்பில் இருக்குது. ஓகே, கிட்டத்தட்ட வந்து ஒருத்தரோட நிலத்துக்கு பாத்தியப்பட்ட இடத்துல இந்த பனை மரம் வளர்ந்து வருது. கிடைச்ச விலைக்கு ஒரு பனை மரத்தை இரநூறுவாய்க்கு வெட்டி லாரியில் ஏற்றுனாங்க எங்கள் பகுதியில். நான் ரொம்ப வேதனைப்பட்டேன். ஒரு ஒரு நல்லா வாழ்ந்த மனிதன் இறந்து போனால் எப்படி அதை பார்த்து வேதனைப்படுவோம், அந்தளவுக்கு நான் வேதனைப்பட்டேன். ஏன்னா ஒரு பனைமரம் வாழ்நாளுங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு மனித வாழ்க்கைக்கு இரண்டு மடங்கு அது வந்து அதோட ஆயுள் காலம். ஒரு இரநூறுவா பணத்துக்கு துச்சமாக எண்ணி இந்த பனைமரத்தை ஏற்றுறாங்களே, இதோட பலன் என்ன, இதோட பயன் என்ன? மனிதனோட வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய விஷயங்களை பனைமரம் சந்தித்து வந்திருக்கு தெரியுமா? ஆமாம், மனிதனோட ஒன்றி பிணைந்த ஒரு ஒரு வரலாறு பனைமரத்தோட வரலாறு. எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் பிறந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு வந்து பனைமரம் பனைமரம் சார்ந்த பொருட்கள் இல்லாத ஒரு பொருட்களே இருக்காது. பனைமரம் பனைமரத்தோட அந்த மட்டைகள், அதோட தொண்ணூறு காலகட்டத்தில் பனம்பழம் தான் அதிகமான ஒரு உணவு. பனம்பழம் தான் அதிகமான ஒரு உணவு. டெய்லி வந்து மூணு வேளை சாப்பாடு சாப்பிட்றோமோ இல்லையோ, பனம்பழத்தை சுட்டு சாப்பிட்றது, அவிச்சு சாப்பிட்றது, அது ஒரு நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் நிறைந்த ஒரு சத்து உணவு அந்த காலத்தில். இன்றைக்கி வந்து அது பனம்பழத்தெல்லாம் மாடுகள் சாப்பிடுது. பனம்பழம் கீழே விழுந்து கிடக்கு நிறையா மாடுகளை வந்து தன்னோட பற்களால் அது வந்து நல்லா சாப்பிட்டுட்டு கொட்டையை மட்டும் போட்டு போயிடுது. அந்த விதைகள் வந்து முளைக்குது திரும்ப. அது சந்தோஷமான விஷயந்தான். நம்ம எல்லாருமே இப்போ சிக்கன் ரைஸு, சிக்கன் நூடுல்ஸு அதுக்கு அடிமையாகி போயிட்டான் மனுஷன் ஃபுல்லாக. பனம்பழம் சாப்பிட்டு யாருக்கும் பழக்கம் இல்லை. இதை யாரா போட்டு கடிச்சிக்கிட்டு நெல்கள்னால் அப்படியே ஒட்டும், இது கழுவுனோம்னா கழுவுறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகும் அப்படிங்கிறது இதாகிடுச்சு. ஆனால் அதில் உள்ள சத்துக்கள், ப்ரோட்டீன்ஸ் எல்லாம் இன்றைக்கி வந்து நிறையா குழந்தையின்மை எல்லாம் பிரச்சனை அங்கங்கே அதிகமாகிடுச்சு. நம்ம பனைமரத்தில் இல்லாத ஒரு மகத்துவம்லாம் கிடையாது. நான் புதுசாக டாக்டர் கிடையாது பனைமரத்தை பற்றி விவரித்து சொல்ல. ஆமாம், அன்றைக்கி வந்து சொன்ன மாதிரி மனிதனோட வாழ்க்கையில் ஒன்றி பிணைந்து வாழ்ந்த அந்த பனைமரம். ஆமாம், என்னோடய தாத்தா பாட்டியெல்லாம் அந்த பனை மரத்தில் வந்து அந்த மட்டைகள் எல்லாம் மட்டையில் பல விஷயங்கள் செய்வாங்க. இன்றைக்கி தான் ப்ரஷ்ஷு வச்சு பெயிண்டரெல்லாம் பெயிண்ட் அடிக்கிறாங்க. அன்றைக்கி மட்டையை நச்சு தான் அடிப்பாங்க. ஆமாம், அந்த மட்டையில் ஏகப்பட்ட விஷயங்கள், நார் எடுப்பாங்க, கயிறு திரிப்பாங்க, மாட்டுக்கு மாடு கட்டுறதுக்கு உண்டான கயிறு அதில் தான் பிரிப்பாங்க. ஓலை பொட்டி, அந்த நெல் பிடிக்கக்கூடிய அரிசி பிடிக்கக்கூடிய சொலவு, வண்ணம் ஓலை பொட்டி, அடடா அந்த எல்லா வீட்டிலும் இந்த பனை ஓலை வாசனை, குருத்து வாசனை கம்ம கம்ம கம்மன்னு இருக்கும். பனம் குருத்தோட வாசனை ரொம்ப வித்தியாசமாக அழகாக இருக்கும். அது கம்ம கம்ம கம்மன்னு இருக்கும், ரொம்ப ஒரு மங்களகரமாக இருக்கும். இன்றைக்கெல்லாம் இரநூறுவாய்க்கு மரத்தை அடிமாடு விலைக்கு கொடுக்குற மாதிரி ஆகிப்போச்சு. நான் என்ன சொல்கிறேன்னா, பனை விதைகளை நடுங்கள் நடுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க பல அரசியல் கட்சி தலைவர்கள். அந்த பனை மரத்தை வெட்டாமல் விட்டாலே போதும், அது வளர்ந்து வரும். என்னோடய கருத்தை தான். நீ பனை விதையை நடனா வேணாம், நீ நட்டு வைக்கிறதுக்கு ஒன்றும் அது வந்து கருவேப்பிலை கன்று கிடையாது. நீ பனையை வெட்டாமல் விட்டாலே போதும், அது தன்னோட சந்ததியை அழகாக கொண்டு போகும், அதோட விதைகளை அழகாக முதைக்கும். ஆமாம், என்னோடய கருத்து அதான். பனை மரத்தை வெட்டாமல் இருந்தாலே போதும். பனை மரம் வந்து ஒரு சில மாவட்டங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. எங்கள் மாவட்டத்தில் கணிசமாக இருந்துச்சு, இப்போ ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதை நினச்சா தான் மன வேதனை. நான் வந்து மரங்களை வந்து வெட்ட நினைக்க மாட்டேன். மரங்கள் வந்து இடையூறாக இருந்தாலும் அதை சரியாக சரி செஞ்சு அதை வந்து அதை உருவாக்குறதுக்கு தான் நான் ஆசைப்படுவேன். நிறையா பேர் த இயற்கை பிரியர்கள்லாம் இருக்காங்க. எல்லாருமே அந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். பனை மரங்கள் முக்கியமாக வந்து பனை மரங்கள் வந்து காக்கப்படணும். யாரும் வெட்டாதீங்க. நல்லா பராமரித்து வந்தால் பனைமரம் பராமரித்து பண்ணி வச்சா அந்த பனைமரம் பார்க்க அழகாக இருக்கும். யாருக்கும் எந்த இடையூறும் கூட இருக்காது. ஆமாம், அதோட உள்ள பயன்களெல்லாம் நான் சொல்லி தெரியணும்னு ஒன்றும் இல்லை, அவசியம் இல்லை. என்ன தெரியாத விஷயத்த பண்ணி சொல்லி வர அப்படின்னு கமெண்டில் சொல்லிடுவீங்க. இருந்தாலும் பனைமரத்தை வெட்ட வேணாம் அப்படிங்கிறது தான் என்னோடய கருத்து. தன்னைத்தானே மாய்த்து கொண்டு மற்ற உயிரினங்களுக்கு வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு ஜீவன் அது. நம்ம நல்ல மனிதர்களுக்கு ஒப்பான ஒரு பொருள். பார்த்தீங்களா, இதில் கூட ஒரு கொடி படர்ந்து போகுது பாருங்கள், மரத்தையே கவர் பண்ணுற அளவுக்கு. ஆமாம், சரிங்க நண்பர்களே, சின்னதாக ஒரு தகவல் சொல்லணும் போல் தோணுச்சு காலையில். நல்ல விஷயத்த சொல்லிட்டு போவோமே. வாழ்த்துக்கள். நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆடிக்கு ஒரு வாட்டி அமாவாசைக்கு ஒரு வாட்டி வீடியோ போடுற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. ஆமாம், தொடர்ந்து வீடியோ போடுவேன். நல்ல விஷயங்களை, கடல் சார்ந்த செய்திகளை தொண்டி பகுதியில் வாழ்ந்துட்டுருக்கேன். கண்டிப்பாக உங்கள் உங்கள்கிட்ட நான் கொண்டு வருவேன். வீடியோவில் எதுவும் தவறாக பிள்ளையாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்கிறேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நன்றி நண்பர்களே, வாழ்த்துக்கள்.